வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்தியா கூட்டணி ரெண்டே நிமிடத்துல உடையக்கூடிய ஒரு இடத்துல தான் இப்ப நான் நின்னுட்டு இருக்கேன். அது எப்படி இந்தியா கூட்டணி ரெண்டே நிமிடத்துல உடையும் அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. இப்ப நம்ம நின்னுட்டு இருக்கிறது தமிழ்நாடு கேரளா எல்லையோர பகுதியில இருக்கோம். இன்னும் சரியா சொல்ல போனா இந்த ரோட்ல ஒரு பக்கம் கேரளா, நீங்க இங்க பார்க்கலாம் லாட்டரி கடைகள் நிறைய இருக்கக்கூடிய காட்சியை நம்மளால பார்க்க முடியுது. அந்த இடத்துல தான் இப்ப நான் நின்னுட்டு இருக்கேன். நான் கேரளா இந்த பக்கம், இந்த சாலையினுடைய இடது பக்கம் கேரளா, வலது பக்கம் தமிழ்நாடு. நீங்க பார்க்கலாம் இந்த நேர எதிரிலே தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்ல இருக்கக்கூடிய காட்சியை தான் நம்மளால பார்க்க முடியுது. சோ இந்த இடத்துல இருந்து நம்ம ஏன் பேசுறோம்னா, இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பார்டர்ல இருக்கிறவங்களுக்கு நல்லா உணர்ந்திருப்பாங்க. கேரளாவை பொறுத்தவரை காங்கிரசும் கம்யூனிஸ்டும் தனித்தனியா தேர்தலை சந்திக்கிறாங்க, எதிரி கட்சிகளா இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக கூட்டணியில காங்கிரசும் இருக்கு, கம்யூனிஸ்டும் இருக்கு. எல்லாமே ஒரே பிரச்சார வண்டியில திமுக காங்கிரஸ் சேர்ந்து போயிட்டு இருக்காங்க, கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசும். கேரளத்தை பொறுத்தவரை தனித்தனியா தேர்தலை சந்திக்கிறாங்க. இங்க பார்டர்ல இருக்கக்கூடிய மக்களை தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா எல்லையோரத்துல இருக்கிறீங்க, இதை இருக்கிறப்ப ரெண்டு பிரச்சார வண்டியுமே உங்களுக்கு வரும். ஒரு பக்கம் காங்கிரசும் கம்யூனிஸ்டும் திட்டிக்கிட்டே போவாங்க, இன்னொரு பக்கத்துல தோழர்களும் கை சின்னங்காரங்களும் சேர்ந்தே ஒரே கூட்டணியில் இருப்பாங்க. எப்படி உள்வாங்கிக்க முடியுது பார்டர்ல இருக்கிறவங்களால?
அது ரெண்டு பிரச்சார வண்டிகளும் சேர்ந்து போனாலும், அதாவது ஒரு ஆளுக்கு குறைய இன்னொரு ஆள் சொல்றாங்க, இன்னொரு ஆளுக்கு குறைய இன்னொரு ஆள் சொல்றாங்க. மக்களாகிய நாங்க தான் சிந்தித்து ஒரு நல்ல வேட்பாளர் தேர்ந்தெடுக்கலாம்னு இருக்கிறோம். அவங்க எப்படி குழப்பினாலும் நம்ம எப்படி வாக்களிக்கிறோமோ அதை பொறுத்து தான் அமையும்.
இந்த ரோட நீங்க பார்க்கலாம் நண்பர்கள், பார்க்கலாம். இதுல இடதுபுறத்துல கேரளா, வலதுபுறத்துல தமிழ்நாடு. இந்த சாலையில பாத்தீங்கன்னா இந்த பக்கம் கேரள வாக்காளர்கள் இருக்காங்க, அந்த பக்கம் தமிழக வாக்காளர்கள் இருக்காங்க. சோ கேரள வாக்காளர்கள் எல்லாம் காங்கிரஸா கம்யூனிஸ்டா அப்படிங்கக்கூடிய இருதுருவ அரசியல்ல ஓட்டு போடுறவங்க. தமிழ்நாட்டு அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் ஒரே கூட்டணிக்குள்ள இருக்காங்க. அந்த காட்சிகளை தான் இப்ப நம்ம பார்த்தோம். தொடர்ந்து நம்ம அண்ணன் கிட்ட கூட பேசுவோம். ஏன்னா இப்ப மக்கள் வந்து எல்லா வகையான வாக்களிக்கிற கலாச்சாரம் இருக்குல்ல, பார்டர்ல இருக்கிறீங்க நீங்க எல்லாம், இப்ப எல்லையோர பகுதியில இருக்கீங்க. இப்படி எல்லையோர பகுதியில இருக்கும்போது இது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாதா மக்களுக்கு?
இல்ல, மக்கள் தெளிவாக தான் இருக்கிறாங்க. யாருக்கு ஓட்டு போடணும்னு அவங்க நல்ல முடிவை ஏற்கனவே எடுத்து வச்சிருக்காங்க. அவங்களுக்கு இப்ப உள்ள மக்கள் என்னன்னா நல்லா அனலைஸ் பண்ணி யாருக்கு போடணும். ஏன்னா சோசியல் மீடியால அவங்க எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. யார் என்ன பண்றா, இந்த கட்சி என்ன பண்றது, எவ்வளவு ஊழல் பண்றது, அதெல்லாம் அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால அவங்க டிசிஷன் கரெக்டா எடுப்பாங்க. நான் கூட டிசிஷன் கரெக்டா எடுத்தா வச்சிருக்கேன், யாருக்கு போடணும், என்ன பண்ணணும்.
சரி, இப்ப இந்த பகுதிகள்ல உங்க எல்லையோர பகுதிகள்ல மலையாளத்திலையும் பிரச்சாரம் பண்றது உண்டா? அது எப்படி பாக்க?
ஆமா, மலையாளம். ஏன்னா கன்னியாகுமரி
തമിഴമ്മയാണ്. തമിഴമ്മ പ്രസവിച്ച മക്കളാണ് തെലുങ്കും കന്നഡും മലയാളം തുളുവെന്ന് പറയുമ്പോൾ മലയാളി ആരുടെ മക്കളാണ്? നിന്റെ മാതൃഭാഷ മലയാളമാണെങ്കിലും നിന്റെ ഗ്രാൻഡ് മദർ ഭാഷ തമിഴാണോ? പിന്നെന്തിനാ നിന്റെ തറവാട് കണ്ട് നീ പേടിക്കുന്നത്? അണ്ണൻ സീമാനെ കണ്ടെന്തിനാ നീ പേടിക്കുന്നത്? നിന്റെ തറവാട്ടിലുള്ള കക്ഷിനെ കണ്ട് നീ എന്തിനാ പേടിക്കുന്നത്? നീ തമിഴനാണോ? ഇന്ന് നീ മലയാളി, നിന്റെ അച്ഛൻ മലയാളി, നിന്റെ അമ്മുമ്മ അച്ഛന്റെ അച്ഛൻ മലയാളി, അച്ഛന്റെ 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 അച്ഛൻ്റെ അച്ഛനാരാണ്? തമിഴനാണ്. 400-500 കൊല്ലത്തിന് മുമ്പ് മലയാളി തമിഴനായിരുന്നു. അതേ.
அது எப்படி பாக்குறீங்க?
ஆமா, மலையாளம். ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில மலையாளம் சொல்றது எல்லாருக்கும் புரியும். அது புரியுற லாங்குவேஜா இருக்கு அவங்களுக்கு. ரீடிங் லாங்குவேஜ் இல்லைனாலும் எல்லாருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் லாங்குவேஜா இருக்குது. அதனால எனக்கு கூட மலையாளம் தெரியும்.
ஓகே.
அதனால எல்லாரும் அது அனலைஸ்.
சுவர் விளம்பரங்கள்லாம் மலையாளத்துல எழுதுறது அது சரி, அதுவும் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தேர்தல் களத்துல ஒரு வித்தியாசமான களமா அந்த பார்டர் பகுதிகள் இருக்கும்.
மலையாளத்துல எழுதினாலும் எல்லாருக்கும் புரியும்.
பார்டர் பகுதிகள் எப்பவுமே அப்படிதான் இருக்கும். ஏன்னா ஒரு சைடுல மலையாளம் பேசுவாங்க, ஒரு சைடுல தமிழ் பேசுவாங்க.
சரி.
ரெண்டு மக்களுக்கும் புரியும் பண்ண தான் அந்த சுவர் விளம்பரம் எல்லாம் வரைவாங்க. அதே மாதிரி வாகன பிரச்சாரம் எல்லாம் அதே மாதிரி தான் இருக்கும். அவங்க என்ன பண்ணாலும் மக்கள் தெளிவாக இருந்தா நல்லவர் வேட்பாளர் நாங்க இந்த முறை தேர்ந்தெடுக்கலாம்னு இருக்கோம்.
ஓகே.
தேர்ந்தெடுக்கணும் கண்டிப்பா. இந்த முறை ஒரு சேஞ்ச் வேணும் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
சரி, ரொம்ப நன்றி உங்க ரெண்டு பேரும் நேரத்தையும் ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி.